ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக அண்ணாமலை அவர்கள் பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நாம் எல்லாருமே நினைத்து கொண்டு இருந்தது என்னன்னா, நான்கு களம், அதாவது இப்போ அரசியல் களம் எப்படி இருக்குன்னா, விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகம், திமுக, அதிமுக, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி, இந்த மாதிரி வந்து இந்த அரசியல் களம் நான்கு சைடாக வந்து பிரிந்திருக்கு. ஆனால் இந்த நான்கு சைடு இல்லாமல் ஐந்தாவதாக வந்து ஒரு கட்சி வந்து உள்ள வரப்போகிறது. அதுதான் வந்து அண்ணாமலை அவர்களோட கட்சி. அந்த கட்சி வந்து அண்ணாமலை அவர்களோட பார்ட்டி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வந்து வைக்க போகிறதும் டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து தொடர்ந்து அண்ணாமலை அவர்களோட ஸ்பீச்சை வந்து நல்லா நோட் பண்ணி பார்த்தா தெரியும், அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்தது சுத்தமாக வந்து அண்ணாமலைக்கு பிடிக்காத மாதிரி தான் வந்து அதிமுக டவுன் பண்ணிகிட்டே இருக்காங்க. பிஜேபிக்கு வந்து எண்பது சீட் வேணும், அமித்ஷா கூட நாற்பது சீட்லாம் வந்து நாற்பது ஐம்பது சீட்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பிஜேபிக்கு தான் அதிகமான சீட் வேணும். பிஜேபி தான் வந்து தமிழகத்துலேருந்து இப்போ வந்து வளர்ந்து கொண்டு இருக்குது. திமுகவுக்கு ஏஷ்டான கட்சியாக வந்து பிஜேபி தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் அதிமுகவை விட பிஜேபிக்கு அதிகமான சீட்டு வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து அவரோட ஸ்பீச்சில் வந்து பேசிட்டே இருக்காங்க. இது பெரிய சர்ச்சையானது. அதிமுக நிர்வாகிகளும் வந்து இதை பற்றி வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை அவர்கள் கோபத்தில் வந்து பேசுறாங்க. அதாவது அதிமுக கூட்டணி பிஜேபியில் இணைந்ததால் தான் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு பிஜேபி மாநில தலைவர் பதவி வந்து பறிப்போனது. ஸோ அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து சுத்தமாக அண்ணாமலைக்கு பிடிக்காம இருக்கு. மாநில தலைவர் பதவியை வந்து மீண்டும் வந்து வாங்குவதற்காக அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். சோசியல் மீடியா கூட வந்து தன்னோட IT wing, அதாவது பத்து பேர் வைத்து ஒரு IT wing வந்து நடத்தி கொண்டு இருக்காங்க. அந்த IT wing மூலமாக வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபிக்கு மீண்டும் வந்து அண்ணாமலை தான் தலைவராக வரணும் அப்படிங்கிற ஒரு சினாரியோ வந்து சோசியல் மீடியாவில் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. கமெண்ட் ஓப்பன் பண்ணால் சரி, எந்த ஸ்பீச் ஓப்பன் பண்ணாலும் ஈவன் வந்து மதுரை மாநாட்டில் வந்து அண்ணாமலையை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது பயங்கரமான க்ரௌண்ட் சவுண்டு, இதெல்லாமே வந்து அண்ணாமலை அவர்கள் பிஆர்டி மூலமாக வந்து வைத்து ரெடி பண்ண விஷயம். ஸோ அண்ணாமலை அவர்களுக்கு மீண்டும் வந்து பிஜேபி மாநில பதவி வேண்டும் அப்படிங்கிற ஆசை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆனால் அது வந்து இப்போதைக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் கம்மியாக நடக்கும் நடக்காது. ஏன்னா வந்து மத்தியில் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. அண்ணாமலை அவர்களை கூப்பிட்டு வந்து எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீ வந்து ஏற்கனவே வந்து உன்னால தான் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து பிரிந்தது, இப்போ வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து இணைந்திருக்கு, மீண்டும் ஏதாவது சொல்லி அதிமுக பிஜேபி கூட்டணி பிரிந்து விடக்கூடாது, அதனால அமைதிக்காக விடும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு வந்து மத்தியிலிருந்து ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது அண்ணாமலைக்கு செம அப்செட் ஆகியிருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்கள் செம கோபத்தில் வந்து இருந்திருக்காங்க. இதனால் வந்து அண்ணாமலை தெளிவாக ஆகிட்டாங்க, ஓகே நமக்கு வந்து இனிமே வந்து மாநில பதவி வந்து கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்த. இதனால் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தனக்கு தானே வந்து ஒரு புதிய கட்சியை வந்து ஆரம்பிப்பதற்கான பிளான்ல வந்து இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து வெளியாகி கொண்டு இருக்கு. இதுக்கான பிளான் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து இருந்தது. அதாவது மாநில பதவி வந்து அண்ணாமலைக்கு பறிக்கப்பட்ட போதே வந்து இருந்தது. ஆனால் இப்போ வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அவங்களோட நிர்வாகிகளை வைத்து இதுக்கான ஆலோசனைகள் வந்து நடத்தி கொண்டு இருக்காங்களாம். ஸோ அண்ணாமலை அவர்கள் வந்து புதிய கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி ஒரு பக்கம் இருந்தாலும், ரஜினிகாந்த் அவர்களோட, அதாவது அண்ணாமலைக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஒரு நல்ல நட்பு வந்து இருக்கு. அதனால ரஜினிகாந்த் கிட்ட வந்து இதை பற்றி வந்து பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ரஜினிகாந்த் அவர்களோட சப்போர்ட்டோட வந்து அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சி வந்து ஆரம்பிக்க போகிறார்களாம். அந்த புதிய கட்சி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா வந்து அண்ணாமலை அவர்களுக்கு இளைஞர்கள் சப்போர்ட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஓப்பனாக சொன்னால் அண்ணாமலைக்கு இளைஞர்கள் சப்போர்ட் அதிகம். பிஜேபி வந்து வளர்ந்ததை விட வந்து அண்ணாமலை தான் வந்து பிஜேபியால் வந்து வளர்ந்தாங்க அப்படின்னு சொல்ல வேண்டும். ஸோ அதனால் வந்து ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சி வந்து ஆரம்பித்தால் அது வந்து தமிழக வெற்றி கழகத்தோடு சேரும்போது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு ராயலான லுக்கை வந்து கொடுக்கும். ஒரு பெரிய வாக்கு, அதாவது திமுகவோட வாக்கு சதவீதத்தை கம்ப்ளீட்டாக வந்து விஜய் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் பிடுங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக வந்து இதை பற்றி யோசிப்பாங்க. ஒருவேளை நம்ம விஜய் கூட வந்து கூட்டணிக்கு வந்து போனால் கண்டிப்பாக வந்து விஜய் அவர்கள் நமக்கு துணை முதலமைச்சர் பதவி வந்து கொடுப்பாங்க, நம்ம இதை டிமாண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு அமைச்சர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா வந்து விஜய் அவர்களை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அவர் எப்படி யோசிப்பாருன்னு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், தமிழக வெற்றி கழகம் அண்ணாமலை அவர்களும் கூட்டணி வைத்தால் அது எந்த அளவுக்கு வெற்றி கூட்டணியாக வந்து தமிழகத்தில் அமையும்? நீங்கள் ஓட்டு போடுவீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக அண்ணாமலை அவர்கள் பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நாம் எல்லாருமே நினைத்து கொண்டு இருந்தது என்னன்னா, நான்கு களம், அதாவது இப்போ அரசியல் களம் எப்படி இருக்குன்னா விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகம், திமுக, அதிமுக, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி, இந்த மாதிரி வந்து இந்த அரசியல் களம் நான்கு சைடாக வந்து பிரிந்து இருக்கு. ஆனால் இந்த நான்கு சைடு இல்லாமல் ஐந்தாவதாக வந்து ஒரு கட்சி வந்து உள்ள வரப்போகிறது. அதுதான் வந்து அண்ணாமலை அவர்களோட கட்சி. அந்த கட்சி வந்து அண்ணாமலை அவர்களோட பார்ட்டி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வந்து வைக்க போகிறதும் டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து தொடர்ந்து அண்ணாமலை அவர்களோட ஸ்பீச்சை வந்து நல்லா நோட் பண்ணி பார்த்தா தெரியும், அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்தது சுத்தமாக வந்து அண்ணாமலைக்கு பிடிக்காத மாதிரி தான் வந்து அதிமுக டவுன் பண்ணிகிட்டே இருக்காங்க. பிஜேபிக்கு வந்து எண்பது சீட்டு வேணும், அமித்ஷா கூட நாற்பது சீட்லாம் வந்து நாற்பது ஐம்பது சீட்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பிஜேபிக்கு தான் அதிகமான சீட்டு வேணும். பிஜேபி தான் வந்து தமிழகத்துலேருந்து இப்போ வந்து வளர்ந்து கொண்டு இருக்குது. திமுகவுக்கு ஏஷ்டான கட்சியாக வந்து பிஜேபி தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் அதிமுகவை விட பிஜேபிக்கு அதிகமான சீட்டு வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து அவரோட ஸ்பீச்சில் வந்து பேசிட்டே இருக்காங்க. இது பெரிய சர்ச்சையானது. அதிமுக நிர்வாகிகளும் வந்து இதை பற்றி வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை அவர்கள் கோபத்தில் வந்து பேசுறாங்க. அதாவது அதிமுக கூட்டணி பிஜேபியில் இணைந்ததால் தான் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு பிஜேபி மாநில தலைவர் பதவி வந்து பறிப்போனது. ஸோ அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து சுத்தமாக அண்ணாமலைக்கு பிடிக்காம இருக்கு. மாநில தலைவர் பதவியை வந்து மீண்டும் வந்து வாங்குவதற்காக அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். சோசியல் மீடியா கூட வந்து தன்னோட IT wing, அதாவது பத்து பேர் வைத்து ஒரு IT wing வந்து நடத்தி கொண்டிருக்காங்க. அந்த IT wing மூலமாக வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபிக்கு மீண்டும் வந்து அண்ணாமலை தான் தலைவராக வரணும் அப்படிங்கிற ஒரு சினாரியோ வந்து சோசியல் மீடியாவில் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. கமெண்ட் ஓப்பன் பண்ணால் சரி, எந்த ஸ்பீச் ஓப்பன் பண்ணாலும் ஈவன் வந்து மதுரை மாநாட்டில் வந்து அண்ணாமலையை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது பயங்கரமான க்ரௌண்ட் சவுண்டு, இதெல்லாமே வந்து அண்ணாமலை அவர்கள் பிஆர்டி மூலமாக வந்து வைத்து ரெடி பண்ண விஷயம். ஸோ அண்ணாமலை அவர்களுக்கு மீண்டும் வந்து பிஜேபி மாநில பதவி வேண்டும் அப்படிங்கிற ஆசை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஆனால் அது வந்து இப்போதைக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் கம்மியாக, நடக்கவும் நடக்காது. ஏன்னா வந்து மத்தியில் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. அண்ணாமலை அவர்களை கூப்பிட்டு வந்து எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீ வந்து ஏற்கனவே வந்து உன்னால தான் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து பிரிந்தது, இப்போ வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து இணைந்திருக்கு, மீண்டும் ஏதாவது சொல்லி அதிமுக பிஜேபி கூட்டணி பிரிந்து விடக்கூடாது, அதனால அமைதிக்காக விடும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு வந்து மத்தியிலிருந்து ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது அண்ணாமலைக்கு செம அப்செட் ஆகியிருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்கள் செம கோபத்தில் வந்து இருந்திருக்காங்க. இதனால் வந்து அண்ணாமலை தெளிவாக ஆகிட்டாங்க, ஓகே நமக்கு வந்து இனிமே வந்து மாநில பதவி வந்து கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்த. இதனால் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தனக்கு தானே வந்து ஒரு புதிய கட்சியை வந்து ஆரம்பிப்பதற்கான பிளான்ல வந்து இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து வெளியாகி கொண்டு இருக்கு. இதுக்கான பிளான் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து இருந்தது. அதாவது மாநில பதவி வந்து அண்ணாமலைக்கு பறிக்கப்பட்ட போதே வந்து இருந்தது. ஆனால் இப்போ வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அவங்களோட நிர்வாகிகளை வைத்து இதுக்கான ஆலோசனைகள் வந்து நடத்தி கொண்டு இருக்காங்களாம். ஸோ அண்ணாமலை அவர்கள் வந்து புதிய கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி ஒரு பக்கம் இருந்தாலும் ரஜினிகாந்த் அவர்களோட, அதாவது அண்ணாமலைக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஒரு நல்ல நட்பு வந்து இருக்கு. அதனால ரஜினிகாந்த் கிட்ட வந்து இதை பற்றி வந்து பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ரஜினிகாந்த் அவர்களோட சப்போர்ட்டோட வந்து அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சி வந்து ஆரம்பிக்க போகிறார்களாம். அந்த புதிய கட்சி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா வந்து அண்ணாமலை அவர்களுக்கு இளைஞர்கள் சப்போர்ட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஓப்பனாக சொன்னால் அண்ணாமலைக்கு இளைஞர்கள் சப்போர்ட் அதிகம். பிஜேபி வந்து வளர்ந்ததை விட வந்து அண்ணாமலை தான் வந்து பிஜேபியால் வந்து வளர்ந்தாங்க அப்படின்னு சொல்ல வேண்டும். ஸோ அதனால் வந்து ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சி வந்து ஆரம்பித்தால் அது வந்து தமிழக வெற்றி கழகத்தோடு சேரும்போது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு ராயலான லுக்கை வந்து கொடுக்கும். ஒரு பெரிய வாக்கு, அதாவது திமுகவோட வாக்கு சதவீதத்தை கம்ப்ளீட்டாக வந்து விஜய் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் பிடுங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக வந்து இதை பற்றி யோசிப்பாங்க. ஒருவேளை நம்ம விஜய் கூட வந்து கூட்டணிக்கு வந்து போனால் கண்டிப்பாக வந்து விஜய் அவர்கள் நமக்கு துணை முதலமைச்சர் பதவி வந்து கொடுப்பாங்க, நம்ம இதை டிமாண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு அமைச்சர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா வந்து விஜய் அவர்களை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அவர் எப்படி யோசிப்பாருன்னு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், தமிழக வெற்றி கழகம் அண்ணாமலை அவர்களும் கூட்டணி வைத்தால் அது எந்த அளவுக்கு வெற்றி கூட்டணியாக வந்து தமிழகத்தில் அமையும்? நீங்கள் ஓட்டு போடுவீங்களா?